நம்ம இன்னைக்கு நியாயமா பேசுனா இறுதி முடிவு ஒண்ணு வேலையை விட்டு நீக்கிடுவாங்க, இல்லைன்னா வேற எங்கேயாச்சும் என்ன பண்றோம் போட்டுருவாங்க. அதுதான் நியாயமா பேசக்கூடாது. அவங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்களோட சேர்ந்து அவங்களுக்கு கை கட்டி இருந்தா நல்லதான் இல்லையா? எங்களுக்கு ஒரு வார்த்தை நீ எதிர்த்து பேசிட்டியா உன்னை எப்படியாச்சும் என்ன பண்றோம் பிளான் பண்ணி ஒரு ஃபாக்ஸ் எப்படி கன்னிங்கா மூவ் பண்ணுமோ அதே மாதிரி மூவ் பண்ணி அவங்க எப்படி மூவ் பண்றாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. இறுதி முடிவு நம்ம யோசிச்சே பார்த்துருக்க மாட்டோம். நேத்தெல்லாம் மேனேஜர் நல்லா பேசிட்டு இருந்தாரு, இன்னைக்கு ஒரு மாதிரி பேசுறாரு. அப்ப அவர் பேசல, நமக்கு பிடிக்காதவங்க நம்ம நியாயமா பேசணும். நம்ம நியாயமா பேசுனது பிடிக்காத யாரோ ஒருத்தங்க அவர்கிட்ட போயிட்டு ஃபயர் ஒர்க் பண்றதுனால அவர் இந்த டிசிஷன் எடுத்திருக்காருன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களை எங்க மாற்றினாலும் தேவன் உங்களோடு வந்து கொண்டே இருப்பார். பரிசுத்த ஆவியானவர் நம்மளோட இருதயத்துல ஆளுகை செஞ்சுட்டே இருக்கார். அவர் இடம் கொடுத்தா போதும். நம்ம தான் கொடுக்கறது இல்லையே. யார் யாருக்கு நிறைய இடம் இருக்கு, யார் யாருக்கும் கொடுக்கறது இல்லை. கொடுத்தா அவருக்கு மட்டும் தான் கொடுக்கணும். அவர் இருக்கிற இடத்த வேற யாருக்காச்சும் நம்ம வந்து கொடுத்தோமானால் கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கையில சோர்ந்து தான் விழுவோம். அவருக்கு உண்டான இடத்த கொடுத்துடணும். அவர் தான் எப்பவுமே நம்மளுக்கு முதன்மையா இருக்கணும். அதுக்கப்புறமா தான் எல்லாம். அப்படி கொடுத்தோம்னா நீங்க எந்த வேலைக்கு போனாலும் ஒர்க்குக்கே போனாலும் யார் உங்களை பொறாமையா நினைச்சாலும் அவர் உங்களோடு இருப்பார். அவங்க கிட்ட எவ்வளவு பேர் வேணா இருக்கலாம், நம்ம கிட்ட சேனைகளின் தேவன் இருக்கிறார். அது போதும். ஒரு விஷயத்தை கண்டு நம்ம வந்து கலங்க வேண்டிய அவசியமே இல்லை.